முதல் நாள் ஷூட்டிங்க்கு லேட்டாக வந்துட்டாங்க நடிகை வெண்ணிற ஆடை நிர்மலா. உடனே அங்கே இருக்கக்கூடிய உதவியாளர் வெண்ணிற ஆடை நிர்மலா கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா? ஆனால் அதை கேட்டதும் அங்கே இருந்து கிளம்பிட்டாங்க நிர்மலா. அதுக்கு என்ன காரணம்? அதுதான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் வெண்ணிற ஆடை என்ற திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானவங்க வெண்ணிற ஆடை நிர்மலா. அதனைத் தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடிச்சிட்டு வந்திருக்காங்க. நடிகர் சிவ திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வெளியான பராசக்தி என்ற திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமாகறாங்க. இவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் லக்ஷ்மி கல்யாணம் என்ற திரைப்படத்தின் மூலமாக ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காங்க வெண்ணிற ஆடை நிர்மலா. அதுக்கப்புறமா தங்க சுரங்கம், எங்க மாமான்னு சில திரைப்படங்களில் நடிகர் சிவாஜியுடன் இணைந்து நடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலில் வெளியான ஒரு திரைப்படம் தான் சிவகாமியின் செல்வன். இந்த திரைப்படத்தில் மறுபடியும் வெண்ணிற ஆடை நிர்மலா நடிகர் சிவாஜியுடன் இணைந்து நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது.
நடிகர் சிவாஜியுடன் வாணிஸ்ரீ, லதா இவங்க எல்லாம் நடிக்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் வெண்ணிற ஆடை நிர்மலா நடிக்கிறதா இருந்துச்சு. இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்துட்டு முதல் நாள் ஷூட்டிங்கு ரொம்ப தீவிரமாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். சிவாஜியிலேருந்து எல்லாருமே வந்தாச்சு. ஆனால் வெண்ணிற ஆடை நிர்மலா வேறு ஒரு படத்துக்காக ஊட்டியில் ஷூட்டிங்கில் இருக்காங்க. அங்கே இருந்து கிளம்பி வரும்போது ரயிலை தவற விட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா மேட்டுப்பாளையம் வந்து கா வாடகை காரை பிடிச்சு ஷூட்டிங்க்கு வந்துடுறாங்க வெண்ணிற ஆடை நிர்மலா. அங்கே போய் மேக்கப் ரூமில் மேக்கப் போட்டுட்ருக்காங்க. அப்போ அங்கே வந்த உதவியாளர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் மொதல் நாள் ஷூட்டிங்க்கு ரொம்ப லேட்டாக வந்துட்டீங்க, அதனால் உங்கள் மேலே சிவாஜி ரொம்ப கோபமாக இருக்கார், நீங்கள் மன்னிப்பு கேட்கணுன்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாருன்னு சொல்லி சொன்னதும் உடனடியாக காரை புக் பண்ணி அங்கே இருந்து கிளம்பிட்டாங்க வெண்ணிற ஆடை நிர்மலா. அதுக்கப்புறமா அந்த படத்தில் வேறு ஒரு நடிகை நடித்தாங்க. அப்புறம் ஒரு படத்தினுடைய விருது விழாவிலேருந்து ரெண்டு பேருமே கலந்துக்கிட்ட சமயத்தில்
சிவாஜி கணேசன் கிட்ட பேசுகிறதுக்கு தயக்கம் காமிச்சாங்க வெண்ணிற ஆடை நிர்மலா. ஆனால் அவர் வெண்ணிற ஆடை நிர்மலாவை பார்த்து நலம் விசாரிக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் தன்னுடைய தப்பை உணர்ந்து இருப்பதா வெண்ணிற ஆடை நிர்மலா ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க.